ஜெய் பராசக்தி மகாமாய் கி ஜெய். இப்போ பகவத்கீதை பாராயணம். நாம் தியான ஸ்லோகங்களில் முதல் 4 ஸ்லோகங்கள் படித்திருந்தோம். இன்றைக்கு திருப்பி சொல்ல போகிறது கௌசல்யாவாம்மா?
நான் சொல்றேன்.
சரிம்மா. இப்போது நானும் நீங்களும் சேர்ந்து முதல் 4 ஸ்லோகங்கள் போன வாரம் படித்ததை படிச்சிருவோம். அப்புறம் புது ஸ்லோகத்துக்கு போவோம். சரியா? எல்லாருமே நீங்கள் அவரவர் இதில் படிங்கம்மா. மைக்கு ஆன் பண்ணிக்கிறது கௌசல்யா மட்டும். ஓம் பார்த்தாய பிரதிபோதிதாம் பகவதா நாராயணேன ஸ்வயம் வியாசேன கிரதிதாம் புராணமுனினா மத்யே மகாபாரதம் அத்வைதாமிருதவர்ஷிணீம் பகவதீம் அஷ்டாதசாத்யாயினீம் அம்ப த்வாம் அனுசந்ததாமி பகவத்கீதே பவத்வேஷிணீம்.
பிரதிதாம் புராண பாரதம் பகவதி அஷ்டாத்யாயினீம் அனுசந்த
நமோஸ்து தே வியாச விஷாலபுத்தே புல்லாரவிந்தாயத பத்ரநேத்ர येन त्वया भारततैलपूर्णः प्रज्वालितो ज्ञानमयप्रदीपः प्रपन्नपारिजाताय स्तोत्रवेत्रैकपाणये ज्ञानमुद्राय कृष्णाय गीतामृतदुहे नमः। सर्वोपनिषदो गावो दोग्धा गोपालनन्दनः पार्थो वत्सः सुधीर्भोक्ता துக்தம் கீதாமிருதம் மகத். கொஞ்சம் வேகமாக தான் நான் போகிறேன், எனக்கே தெரியுது. 2 ஸ்லோகத்துக்கு மேலே எடுக்கக்கூடாது அரை மணி நேரத்தில், திரும்ப திரும்ப உங்களை சொல்ல வைக்கணும். ஆனாலும் நமக்கு கொஞ்சம் எல்லா இதையும் முடிக்கணும். நீங்கள் அப்புறம் இப்போது உங்களுடைய அனுபவத்துக்கு இப்போ நீங்கள் தனியாக உட்காந்து இதை படிச்சுப்பீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் உங்களுக்கு நான் 3-4 ஸ்லோகங்களை இந்த நேரத்துக்குள்ளே முடிச்சிடணுங்கிற ஒரு எண்ணத்தில் தான் செயல்பட்டு கொண்டிருக்கேன். அதனால் நீங்கள் நல்லா கவனமாக படிங்கம்மா. அப்புறம் கல்லூரியிலலாம் சம்ஸ்கிருதத்திலேயே நீங்கள் வச்சுக்கணும்னு சொல்லுவோம். இப்போ நான் தமிழை வச்சாலும் பரவாயில்ல, கீதை நம்ம நாவில் நடமாடட்டுங்கிற ஒரு எண்ணம் தான். அதனால் சரியாக பார்த்து படிச்சிடுங்கம்மா. இப்போ 5வது ஸ்லோகம். வசுதேவசுதம் தேவம்
வசுதேவசுதம் தேவம். வசுதேவசுதம் தேவம்.
கம்சசாணூரமர்தனம்.
கம்சசாணூரமர்தனம். கம்சசாணூரமர்தனம்.
வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம்.
வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம். வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம்.
தேவகி பரமானந்தம்.
தேவகி பரமானந்தம். தேவகி பரமானந்தம்.
கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும்.
கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும்.
தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும்.
தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும்.
இப்போ முழு ஸ்லோகமும். வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும்.
வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும்.
இந்த 3, 4, 5 இந்த 3 ஸ்லோகங்களும் ஸ்ரீகிருஷ்ண பகவானை துதிக்கின்றன, போற்றுகின்றன. சரண் அடைந்தவர்களுக்கு கற்பக விருட்சம், அதாவது மூன்றாவது பிரபன்ன பாரிஜாத்தாய, சரண் அடைந்தவர்களுக்கு கற்பக விருட்சம் போன்றவனும், பசுவை ஓட்டுதற்கு ஒரு கையில் பிரம்பை பிடித்திருப்பவனும், கீதை என்னும் அமிர்தத்தை கறந்தவனும், சின்முத்திரை தாங்கியவனுமாகிய ஸ்ரீ கிருஷ்ணனுக்கு நமஸ்காரம். அப்புறம் அவன் கறந்த அந்த பால் உபனிஷதங்கள் தான் பசுக்கள், அவற்றின் சாரமான ஞானம்தான் அந்த தத்துவந்தான் பால். அதை கறந்தவன் கண்ணன், அதை அருந்தி மகிழ்ந்தவன் அர்ஜுனன். அந்த கன்று அவனை முன்னிட்டு அறிஞர்கள் அந்த பாலை அருந்துகிறார்கள் அப்படின்னு போன வாரத்தில் பார்த்தோம். இப்போ இருக்கிற ஸ்லோகம் வந்து கிருஷ்ணருடைய பெற்றோர் பேரை சொல்லி வசுதேவரின் புத்திரனும் கம்சனையும் சாணூரனையும், தன்னுடைய மாமா கம்சன், கொடுங்கோலனாகிய கம்சன், மாமா இல்லை கொடுங்கோலன்கிறதுக்காக அங்கே கொன்றான், கம்சனையும் சாணூரனையும் கொன்றவன், தாய் தேவகிக்கு பரமானந்தத்தை கொடுப்பவன். சரி, இதெல்லாம் பண்ணினா எனக்கு என்ன போச்சுன்னா, ஜெகத்குரு, பிரபஞ்சத்தில் உள்ள எல்லா உயிர்களுக்கும் ஞானத்தை நல்கி வழிகாட்டி கொண்டு தன்பால் ஈர்க்கக்கூடிய ஜெகத்குரு தேவன் இறைவன் ஆகிய ஸ்ரீ கிருஷ்ணனை வணங்குகிறேன் அப்படின்னு இன்றைக்கு நாம் இப்போ படித்த ஸ்லோகம் சொல்கிறது. இப்போ அடுத்த ஸ்லோகம் வந்து, அடுத்த ரெண்டு ஸ்லோகமும் இந்த பகவத்கீதை எந்த ஒரு சந்தர்ப்பத்தில் சொல்லப்பட்டது, உபதேசிக்கப்பட்டது என்பதை விளக்கக்கூடியதாக இருக்குது. பீஷ்மத்ரோணதடா ஜயத்ரதஜலா
भीष्मद्रोणतटा जयद्रथजला। भीष्मद्रोणतटा जयद्रथजला।
காந்தாரநீலோத்பலா
गान्धारनीलोत्पला। गान्धारनीलोत्पला।
பீஷ்மத்ரோணதடா ஜயத்ரதஜலா காந்தாரநீலோத்பலா
भीष्मद्रोणतटा जयद्रथजला। गान्धारनीलोत्पला। भीष्मद्रोणतटा जयद्रथजला। गान्धारनीलोत्पला।
शल्यग्राहवती कृपेण वहनी
शल्यग्राहवती कृपेण वहनी। शल्यग्राहवती कृपेण वहनी।
कर्णेन वेलाकुला
कर्णेन वेलाकुला। कर्णेन वेलाकुला।
शल्यग्राहवती कृपेण वहनी कर्णेन वेलाकुला
शल्यग्राहवती कृपेण वहनी। कर्णेन वेलाकुला। शल्यग्राहवती कृपेण वहनी। कर्णेन वेलाकुला।
अश्वत्थाम विकर्ण घोरमकरा
अश्वत्थामविकर्णघोरमकरा। अश्वत्थामविकर्णघोरमकरा।
दुर्योधनावर्तिनी
दुर्योधनावर्तिनी। दुर्योधनावर्तिनी।
அஸ்வத்தாம விகர்ண கோர மகரா துர்யோதனாவர்த்தினி.
अश्वत्थामविकर्णघोरमकरा दुर्योधनावर्तिनी। अश्वत्थामविकर्णघोरमकरा दुर्योधनावर्तिनी।
சோத்தீர்ணா கலு பாண்டவை ரணநதி.
सोत्तीर्णा खलु पाण्डवैरणनदी। सोत्तीर्णा खलु पाण्डवैरणनदी।
கைவர்த்தகः கேசவः.
कैवर्तकः केशवः। कैवर्तकः केशवः।
சோத்தீர்ணா கலு பாண்டவைரணநதி கைவர்த்தகः கேசவः.
सोत्तीर्णा खलु पाण्डवैरणनदी कैवर्तकः केशवः। सोत्तीर्णा खलु पाण्डवैरणनदी कैवर्तकः केशवः।
भीष्मद्रोणतटा जयद्रथजला गान्धारनीलोत्पला शल्यग्राहवती कृपेण वहनी कर्णेन वेलाकुला अश्वत्थामविकर्णघोरमकरा दुर्योधनावर्तिनी सोत्तीर्णा खलु पाण्डवैरणनदी कैवर्तकः केशवः।
भीष्मद्रोणतटा जयद्रथजला गान्धारनीलोत्पला शल्यग्राहवती कृपेण वहनी कर्णेन वेलाकुला। अश्वत्थामविकर्णघोरमकरा दुर्योधनावर्तिनी सोत्तीर्णा खलु पाण्डवैरणनदी कैवर्तकः केशवः।
குருக்ஷேத்திர போர்.
भीष्मद्रोणतटा जयद्रथजला गान्धारनीलोत्पला शल्यग्राहवती कृपेण वहनी कर्णेन वेलाकुला। अश्वत्थामविकर्णघोरमकरा दुर्योधनावर्तिनी सोत्तीर्णा खलु पाण्डवैरणनदी कैवर्तकः केशवः।
குருக்ஷேத்திர போர்க்களத்திலே கூடியிருந்த கௌரவ படைகள், அதில் இருந்த ஒவ்வொருவருடைய வீரம் எத்தகையது என்பதை ஒரு அழகான உவமானத்தின் மூலம் குறிப்பிடுகிறார் வியாசர். என்ன அப்படின்னா, ஒரு பெரிய காட்டாறு ஓடிக்கொண்டிருக்கிறது. குருக்ஷேத்திர போர்க்களத்தில் இருந்த ரணநதி, ரணநதினா போராகிய நதி, அது எப்படி இருக்கு? அதற்கு பீஷ்மரும் துரோணரும் கரைகள், தட்டான தடம்னா கரை, நதியினுடைய கரைகள். அதில் ஓடக்கூடிய நீர் யாருன்னா ஜெயத்ரதன், சிந்து ராஜாவாகிய ஜெயத்ரதன். காந்தார மன்னனாகிய சகுனி, அதில் முளைத்து இருக்கின்ற நீலோத்பலம் என்னும் புஷ்பம். சல்யன், அதாவது நகுல சகாதேவர்களுடைய தாய்மாமன், துரியோதனனால் உபசரிக்கப்பட்டனால அவர்கள் பக்கம் போய் போரிடுகிறான் இல்லையா அந்த சல்யன். கடைசியில் கர்ணனுக்கு தேரோட்டுகிறான், கிருஷ்ணனுக்கு இணையாக தேரோட்டுவதில் வல்லவன் அந்த சல்யன். சுராமீன். கிருப்பன், கிருப்பர் கிருபாச்சாரியாருங்கிறவர் துரோணருடைய தங்கை கணவர். அவர் கௌரவ குலத்தில் பிறந்த அரசகுமாரர்களுக்கு ஆரம்ப கால ஆசிரியராக இருக்கிறார் கிருப்பர். கிருப்பன் என்பவன் பிரவாகம், அந்த தண்ணி எவ்வளவு வத்தி போச்சு அப்படிங்கிற மாதிரி நிற்காம அது ஓடிக்கொண்டே இருக்கான். அந்த பிரவாகம் இவர் தானா. கர்ணன் பேரலைகள், வேலாக்குலா, ஆக்குலம்னு வலை, சிந்தாக்குலம்னு மனக்கவலைங்கிற அலை நம்ம மனசுல அடிச்சு கொண்டே இருக்கான். அது ஆக்குலம்னா கவலை, கவலை அலை. வேலாக்குலா, வேலான கடல், கடல் அலைகள் போன்ற பெரிய அந்த சுனாமி மாதிரி இருக்கான். யாரு? கர்ணன். கருணேன வேலாக்குலா. அஸ்வத்தாமனும் விகர்ணனும் பயங்கரமான மகர மீன்கள். சுறாமீனா சலீன சொன்னார். இப்போ மகர மீன்களாக விகர்ணனும் அஸ்வத்தாமனும். அந்த தண்ணி எப்படிப்பட்டதுன்னா ஆபத்தானது, நீர்ச்சுழல் நிறைந்தது. யாரு? துரியோதனன். அந்த நீர்ச்சுழல், நீர்ச்சுழலுக்கு இங்கே என்ன வார்த்தை? துரியோதனா ஆவர்த்தினி. சுழன்று சுழன்று உள்ளே இழுத்து விடுமா ஆட்களை. அப்புறம் இப்படிப்பட்ட பயங்கரமான நதியை எப்படி கடப்பதுன்னா, இதை கடப்பதற்கும் வல்லமை, திறமை, அறிவு, சாத்துரியம் நிரம்பிய ஒரு படகோட்டி இருக்கிறான். யாரவன்? கிருஷ்ணனை படகோட்டியாக கொண்டு இந்த ரண நதியானது பாண்டவர்களால் கடக்கப்பட்டது. அப்ப நமக்கும் வாழ்க்கையிலே வாழ்க்கை என்கிற சாகரத்தில் அக்கறை சேர்க்க வல்லவன் ஸ்ரீகிருஷ்ணன். அவனை அவனுடைய இந்த உபதேசமாகிய கீதையை கற்று அவன் வழி சென்று அவனால் காக்கப்படலாம் என்று இது உணர்த்துகிறது. பாராசர்யவச்ச சரோஜம் அமலம்
पाराशर्यवचः सरोजममलं पाराशर्यवचः सरोजममलं
கீதார்த்தகந்தோத்கடம்.
गीतार्थगन्धोत्कटं गीतार्थगन्धोत्कटम्
கீதார்த்த ரெண்டாவது த, கீதார்த்த கந்தோத்கடம்.
गीतार्थगन्धोत्कटम्।
நானாக்யானககேசரம் ஹரிகதா.
नानाख्यानककेसरं हरिकथा नानाख्यानककेसरं हरिकथा।
சம்போதனா போதிதம்.
सम्बोधना बोधितं सम्बोधना बोधितम्।
நானாக்யானககேசரம் ஹரிகதா சம்போதனா போதிதம்.
नानाख्यानककेसरं हरिकथा सम्बोधना बोधितम्। नानाख्यानककेसरं हरिकथा सम्बोधना बोधितम्।
லோகே சஜ்ஜன ஷட்பதைரஹரஹ.
लोके सज्जनषट्पदैरहरहः। लोके सज्जनषट्पदैरहरहः।
பேபீயமானம் முதா.
पेपीयमानं मुदा।
அதாவது தமிழ்ல வந்து பானம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, பானம்.
पेपीयमानं मुदा।
நான் பேச்சு வழக்கில் பானம் அப்படிங்கிறோம். பானம் இல்லை, பானம். சம்ஸ்கிருத வார்த்தை வந்து பானம். பானம்னா அருந்தப்படுவதுன்னு அர்த்தம். பேப்பியமானம் முதான மகிழ்ச்சியோடு அருந்தப்பட்டது. இப்போ உதாரணத்தை மாத்திர அப்புறம் சொல்கிறேன். பேபியமானம் முதா.
पेपीयमानं मुदा।
லோகே சஜ்ஜன ஷட்பதைரஹரஹ பேபீயமானம் முதா.
लोके सज्जनषट्पदैरहरहः पेपीयमानं मुदा। लोके सज्जनषट्पदैरहरहः पेपीयमानं मुदा।
பூயாத் பாரத பங்கஜம் கலிமல.
भूयात् भारत पङ्कजं कलिमल। भूयात् भारत पङ्कजं कलिमल।
பிரத்வம்சின ஸ்ரேயசே.
प्रध्वंसिनः श्रेयसे।
இப்போ அடுத்து இஷ்ணு வர்றதுனால சேர்த்து பிரத்வம்சின ஸ்ரேயசே அப்படி சொல்லிடலாம். பிரத்வம்சின ஸ்ரேயசே.
प्रध्वंसिनः श्रेयसे। प्रध्वंसिनः श्रेयसे।
பிரத்வம்சின ஸ்ரேயசே.
प्रध्वंसिनः श्रेयसे। प्रध्वंसिनः श्रेयसे।
பூயாத் பாரத பங்கஜம் கலிமல பிரத்வம்சின ஸ்ரேயசே.
भूयात् भारत पङ्कजं कलिमल प्रध्वंसिनः श्रेयसे। भूयात् भारत पङ्कजं कलिमल प्रध्वंसिनः श्रेयसे।
பாராசர்யவச்ச சரோஜமமலம் கீதார்த்தகந்தோத்கடம் நானாख्यानककेसरं ஹரிகதா சம்போதனா போதிதம் லோகே சஜ்ஜனஷட்பதைரஹரஹ பேபீயமானம் முதா பூயாத் பாரத பங்கஜம் கலிமல பிரத்வம்சின ஸ்ரேயசே.
पाराशर्यवच सरोजममलं गीतार्थगन्धोत्कटं नानाख्यानककेसरं हरिकथा सम्बोधनाबोधितं लोके सज्जनषट्पदैरहरहः पेपीयमानं मुदा भूयाद् भारतपङ्कजं कलिमल प्रध्वंसिनः श्रेयसे। पाराशर्यवच सरोजममलं गीतार्थगन्धोत्कटं नानाख्यानककेसरं हरिकथा सम्बोधनाबोधितं लोके सज्जनषट्पदैरहरहः पेपीयमानं मुदा भूयात् भारतपङ्कजं कलिमल प्रध्वंसिनः श्रेयसे।
இந்த ஸ்லோகத்தில் நமக்கு என்ன தெரிய வருதுன்னாக்க, முந்தின ஸ்லோகத்தில் அந்த போர்க்கள சூழலை வந்து வர்ணிக்கக்கூடிய ஒரு உவமை, ரணநதி, அதுக்கு கரை யார், அந்த தண்ணி யார், அதனுடைய வேகம் யார், அதில் இருக்கக்கூடிய மீன், சுறா மீன் என்ன, மகர மீன் என்ன, நீர்ச்சுழல் யார், அலைகள் யார், இதை எப்படி கடந்தார்கள் பாண்டவர்கள், யார் அந்த படகோட்டி, அதெல்லாம் சொல்லப்பட்டது. இப்போது அந்த குருக்ஷேத்திர போர்க்களத்திலே ஸ்ரீகிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு உபதேசித்த அந்த கீதைக்கு ஒரு அழகான உதாரணத்தின் மூலம் அது விளக்கப்படுகிறது. பராசரரின் புதல்வராகிய வியாசர், பாராசர்ய அப்படின்னா பராசரரின் புதல்வராகிய வியாசர், தசரதனின் மகன் தாசரதி, அவனுடைய மகன் அப்படிங்கிறதுக்கு அந்த வார்த்தையில ஒரு நீட்டி சொல்ற, வசுதேவரின் மகன் வாசுதேவன், பராசரரின் மகன் பாராசர்யன். அப்படி பாராசர்ய வச்சக அவருடைய வாக்கு, பராசர புத்திரராகிய வியாசரின் வாக்கு என்னும் நீரில் உதித்த பல கதைகளையும் மகரந்தமாக உடைய அந்த, அதுக்கு என்ன வார்த்தைங்க பார்த்தோன்னா நானாக்கியானக கேசரம், நானா ஆக்கியானகம், ஆக்கியானகங்கிறது கதைகள். கதைகள்லாம் வந்து எப்படி ஒரு பூவில் இந்த மகரந்தம் இருக்குமோ அதுபோல் இந்த மகாபாரதம்ங்கிற மலரில் பல கதைகள், உள்ளுக்குள்ளே நிறைய கதைகள் இருக்குது. அதெல்லாம் வந்து பூவினுடைய மகரந்தங்கள் மாதிரி இருக்கான். ஹரிகதா பல கதைகளை மகரந்தமாக உடைய ஹரிகதா பிரசங்கத்தால் அலர்ந்து, அந்த பூ நல்லா மலர்ந்துருக்கான். எப்படி மலர்ந்திருக்குன்னா அதை ஆண்டுதோறும் காலந்தோறும் மக்கள் என்ன பௌராணிகர்கள் மக்களுக்கு எடுத்து சொல்லிக்கொண்டே இருக்கின்றார்கள். அந்த மகாபாரத கதையும் கீதையினுடைய அர்த்தத்தையும் உபன்யாசகர்கள் எடுத்து விளக்கி கொண்டிருக்கிறார்கள். அந்த ஹரிகதா பிரசங்கத்தால் இந்த பூ எப்போதும் மலர்ந்த வண்ணம் இருக்கின்றது. அப்புறம் அப்படி ஒரு பூ மலர்ந்து இருக்குன்னா அதனுடைய வாசமும் அதில் இருக்கக்கூடிய தேனும் வண்டுகளை ஈர்க்கும் இல்லையா? யார் இங்கே வரக்கூடிய வண்டுகள் அப்படின்னு பார்த்தா நல்லோர் எனும் தேன் வண்டுகளால் நாள்தோறும் ஆனந்தமாக அருந்த பெற்ற, இங்கே எங்க இருக்கு? சஜ்ஜன லோக்கே சஜ்ஜன ஷட்பதைஹி அகரகக, அகக அகக நாள்தோறும், அகன பகல், நிஷம்னா இரவு, அகர் நிஷம் பகலிரவு, எல்லா நேரத்தில். இங்கே பகலை மட்டும் சொல்றார், அதாவது நாள் அப்படிங்கிறத சொல்றார். நாள்தோறும் அதை படிக்கணுமா கீதையை. அப்படி நாள்தோறும் யாரால் படிக்கப்படுகிறது உலகத்திலே? சஜ்ஜன நல்லவர்களால், நல்லோர்களால் நாள்தோறும் ஓதப்படுகின்ற இந்த கீதை.
ஆனந்தமாக அருந்தப்பெற்ற கீதை, கீதையின் மூலம் நறுமணத்தை உடைய. எதுக்கு இந்த நறுமணம் இருக்கு? மகாபாரதத்துக்கு இருக்கு. அது எப்படி வந்தது? கீதையின் காரணமாக வந்தது. குற்றமற்ற மகாபாரதம் என்னும் தாமரை பூவானது, அதுக்கு இங்க என்ன வார்த்தை இருக்கு? குற்றமற்ற பாரத பங்கஜம், பூயாத் பாரத பங்கஜம். பாரத மகாபாரதத்தில் உள்ள மகாபாரதம் என்னும் தாமரையில் உள்ள தேன் போன்ற இந்த கீதை. கலிமல பிரத்வம்சினக ஸ்ரேயசே, சிறந்த குற்றமற்றன்னு போட்டிருந்தது இல்லையா? சிறந்த இந்த மகாபாரதத்தில் உள்ள இந்த பூவானது, கீதை என்கிற பூவானது கலியினுடைய தோஷத்தை நீக்க விரும்புகிறவனுக்கு ஸ்ரேயசே நலம் தருவதாகுக. நலம் தருவதாகுக அப்படிங்கிறது எங்க இருக்கு? பூயாத் இருக்கட்டும். எப்படி இருக்கட்டும்? ஸ்ரேயசே நலனை தருவதாக இருக்கட்டும். எது? இந்த கீதை. அப்படின்னு என்ன அர்த்தம்? நல்லது வேணும்னு நினைச்சா நீ கீதையை படி, உனக்கு நல்லது கிடைக்கும் என்று இந்த ஸ்லோகம் சொல்லுகின்றது. அப்போது நாம் பார்த்தோம், முதல் ஸ்லோகம் பகவத்கீதையே ஒரு அம்பாளா தாயாரா உருவகிச்சு வணங்கினது. அப்புறம் அந்த கீதையை கிருஷ்ணர் தான் உபதேசிச்சார்னா கூட நமக்கு எழுத்து வடிவினா அவர் அர்ஜுனன்ட்ட சொல்லிட்டு அதோடு போச்சு. அது அப்படியே போயிடாமல் நமக்கு பிடிச்சு கொடுத்தவர் வியாசர். அதனால் அவருக்கு ஒரு நமஸ்காரம். அப்புறம் அந்த கீதையை சொன்னவருக்கு 3 ஸ்லோகங்கள் மூலம் அவருடைய போற்றி. அதுக்கப்புறம் இந்த எந்த சூழ்நிலையில் சொன்னார்னு அந்த குருக்ஷேத்திர சூழலை வர்ணிக்கிற ஸ்லோகம். அப்புறம் இந்த கீதை மகாபாரதத்தை சொல்லக்கூடியதான இந்த ஸ்லோகம். இனி திரும்ப இருக்கக்கூடிய மீதி இருக்கக்கூடிய அந்த 2 ஸ்லோகங்களையும் அன்னையினருடால் அடுத்த இணைய வழி சத்சங்கத்திலே பார்ப்போம். ஸ்ரீ கிருஷ்ணாய பரபிரம்மணே நமஹ. கிருஷ்ணார்ப்பணமஸ்து.